Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வீரா செமையாக வந்து பதிலடி கொடுக்குறாங்க. இனிமேட்டு இது மாதிரிலாம் பண்ணனா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன். நீ தூக்குனா பார்த்து பயந்துட்டேன்னு அர்த்தம். பயப்படுறியா? பயந்துக்க, எனக்கெல்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு நீ காட்டுற திமிருத்தனத்துக்கெல்லாம் பல மடங்கு நான் திமிரு காட்டணுன்னா நீ தாங்குவியான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் மாதம் வந்து போகிறாங்க. கௌதம் வந்து கேட்குறாங்க கீழே வந்தோடனே அவங்க அம்மா வைஜெயந்தி கிட்ட, என்னம்மா உன்னை பார்த்து கூட அவளுக்கு பயம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஆமாண்டா கௌதம், என்னை பார்த்து கூட அவளுக்கு சுத்தமாக வந்து பயம் இல்லாமல் போச்சு. உடனே அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, வைஜெயந்தியோட அம்மா, என்னடி உன்னை பார்த்தா எல்லாரும் வந்து எப்படியெல்லாம் வந்து நிற்பாங்க, உட்காரத்துக்கு கூட யோசிப்பாங்க. ஆனால் இவ என்றானா உனக்கு முன்னாடியே கை தூக்கி பேசுகிறா, உன்னை பார்த்தா பயம் இல்லைங்கிறா, அவ மாசா நீ மாசான்னு எனக்கு தெரியாமையே போச்சு. என்ன பாட்டி இப்படியெல்லாம் நடந்திருக்கா, நான் அவளை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி கௌதம் சொல்கிறப்ப கணத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. யோசிடா கௌதம், அவளை லவ் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளாக அழைச்சிட்டு வா. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இந்த வீட்டோட எல்லா வேலையும் அவள் தான் தினம் தினம் வந்து செய்யணும். ஒரு நாள் செய்ய மாட்டான்னு சொன்னால அதுக்கப்புறமேட்டுக்கு அவளா நானான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சூப்பர் ஐடியாம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மாட்டுக்கு ரெடி ஆகிட்டு வீராவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. வீரா அவங்க அன்னைக்கு இது மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு தெரிஞ்சு வேக வேகமாக வீட்டுக்கு வராங்க. என்னடி பார்த்து போக மாட்டியா, இப்போ தான் உன் அண்ணன்காரன் இவ்வளோ நேரம் வந்து கிளாஸ் எடுத்தான், இப்போ நீயும் இது மாதிரி தான் வந்து எடுக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி சாப்பிட்டியா அண்ணன் என்னென்ன சொன்னாங்க, இன்னொரு மூணு நாளில் வந்து சரியாயிடும்னு நம்ம பாட்டி வந்து சொல்லிட்டு போனாங்கங்கிற விஷயத்த வந்து சொன்னோன்னே பரணிக்கு வந்து அன்பா பாசமாக வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் அப்பன்னு பார்த்து, பரணி கொஞ்சமாவது வந்து ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம்ல, அப்பா கொண்டு போய் விட்டுருக்கலாம், நீ எதுக்கு தேவையில்லாம அவசரப்பட்ட, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடா, நீ தானடா வீட்டில் வந்து என் கண்ணு முன்னாடியே வந்து பூஜை பண்ண, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்லி அந்த இடத்துல சண்முகத்துக்கு மேலே பழி போடுற மாதிரி பேசுகிறாங்க. சண்முகத்துக்கு தூக்கி வாரி போட்டுருது. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானா அப்படின்னு சொல்லி சோகமாயிடுறாங்க. அப்படியே நீ நினச்சிக்கிட்டு இருக்க, சரி உன் மனசுக்கும் கஷ்டத்தை ஏற்படுத்திட்டேன்னா நான் எப்போதுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாயிடுறாங்க. டேய் ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இது யதார்த்தமாக நடந்த விஷயம், நான் ஆரம்பத்தில் சிரிச்ச முகமா இதெல்லாம் நம்பவே இல்லை, ஆனால் விடுப்பா நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகத்துக்கிட்ட. இருப்பினும் உன் மனசு இது மாதிரிலாம் தோணி இருக்குல்ல, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சண்முகம் பேசும்போது பரணியை தேவையில்லாமல் சண்முகத்துக்கிட்ட இப்படியெல்லாம் பேசி மனசுக்கு சங்கடப்படுத்திட்டோமேங்கிற மாதிரி யோசிக்கும் போது டக்குன்னு சண்முகம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் நான் செஞ்சேன்னா இப்படி நடந்துருச்சான், இவன் இதுக்கு வந்து பதிலுக்கு சொல்லுவானா, நான் இது மாதிரி சோகமாக பேசணுமா, அதெல்லாம் சீனே இங்கே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப செல்லக்கனி வந்து சிரிக்கிறாங்க. ஓகேண்ணா பேசு பேசு பரவாயில்ல, இப்போ தான் அன்னிக்கிட்ட பேசவே கற்றுருக்கியா அப்படின்னு சொல்லி பேசும்போது இவளுக்கு இதே வேலையாக போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல உன்னை வந்து உதைக்க போகிறேன், என்னடி அங்கே சத்தங்கிற மாதிரி செமையாக காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது.
என்ன பண்ணலாம், நம்ம அம்மாவை அசிங்கப்படுத்தியிருக்கா, பதிலுக்கு நம்ம அசிங்கப்படுத்தி ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கும் போது சிவபாலனும் யதார்த்தமாக அப்படியே வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அம்மா எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, நான் போய் அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக போகிறப்ப சிவபாலனை இந்த பக்கம் வீராவும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கிறப்ப என்ன வீரா உனக்கு இந்த இடத்துல டியூட்டியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா சிவபாலா இந்த இடத்துல தான் டியூட்டி. என்ன நல்லபடியாக படிக்கிறியா, படிச்சுட்டு பாஸ் ஆகிடுவல்ல? ஆ பாஸ் ஆகிடுவேன் பாஸ் ஆகிடுவேங்கிற மாதிரி சொல்லும்போது அப்போ தாண்டா வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு அவங்க லவ் பண்ணுறதுக்காக பேசுகிறாங்களா இல்லை சின்னதாக வந்து ட்விஸ்ட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம் ஆமாம் அதுக்கப்புறம் தானே எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்குங்கிற மாதிரி சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கௌதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. சரிடா சிவபாலா உனக்கு வேலை இருக்கும், நீ மாட்டுக்கு போகணுன்னே. இல்லை இல்லை திருப்பி நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வருவேன், அம்மா ஒரு வேலை சொன்னாங்க முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறப்ப இவ இங்கே தனியாக இருக்கா, இவன் மனசை வந்து மாற்றும், முதல்ல மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவகிட்ட இன்னொரு வாட்டி மன்னிப்பு கேட்கணுமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கௌதம் வந்து மன்னிச்சிருங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓ மன்னிச்சிடா, சரி புது வகையான நாடகமா, சரி சரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. கௌதமுக்கு செமையாக வந்து கோவம் வருது, என்னடா இது இப்படி வந்து அசிங்கப்படுத்துறா. உடனே அவங்க அம்மா அக்காவை பல்ல கடிச்சிட்டு அமைதியாக இருக்காங்க. நீ என்னை திட்டலாம், உன் இடத்துல நான் இருந்தால் கூட நான் சத்தியமாக வந்து நம்பியிருக்க மாட்டேன். சரி நான் இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இருப்பினும் உன்கிட்ட சாரி கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். எங்கள் அம்மா பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, இப்போ தான் எங்கள் அம்மாவை பற்றி எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. உன்கிட்ட இப்படியெல்லாம் எங்கள் அம்மா பேசுனது தப்பு தான், பாட்டியும் அவங்களுக்காக சார்பாக நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன். முதல்ல இவன் மன்னிப்பே கேட்கக்கூடிய குணம்லாம் இவனுக்கெல்லாம் கிடையாது. இவன் இப்படி கேட்குறானா ஆதாயம் இல்லாமல் இது மாதிரிலாம் பேச மாட்டான். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சிவபாலன் வந்துடுறாங்க. யார் இவன், இவன் என்ன வீரா உன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கான், அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாருடா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து பேசணுன்னே செல்லக்கனி வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. இவங்க தான் ஒரு வாட்டி அக்கா கிட்ட வந்து வம்பிழுத்தாங்க அப்படின்னு செல்லக்கனி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம சிவபாலன்ட்ட உடனே ஸ்டாண்டை வந்து போட்டுட்டு அப்படியே மாசா இறங்குறாங்க. வீரா என்ன வீரா திருப்பி உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறானா அப்படின்னு சொல்லி மாசா வந்து கேட்குறாங்க. பார்த்துக்க தம்பி, திரும்ப திரும்ப இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம், பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல செம்மையாக வந்து சிவபாலன் வந்து கோவப்படுறாங்க. உடனே சிவபாலா விடு சிவபாலா, நீ மாட்டுக்கு போ, இவங்கிட்டலாம் பிரச்சனைக்கெல்லாம் போவேணாம், நம்ம மாட்டுக்கு தள்ளி நிற்க வேண்டியதுதான். திருப்பி ஏதாவது சொன்னோன்னா அவன் ஏதாவது வந்து சொல்லுவான், இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து அம்மா கிட்ட வந்து சொல்லுவானா, அதுவும் செம காமெடியாக தான் இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் நீ வீரா கிட்டேயும் எங்கள் குடும்பத்துக்கிட்டையும் வந்து பிரச்சனை பண்ணுறல்ல அப்படின்னு சொல்லி கன்னத்திலே பலாருன்னு அடிக்கலான்னு வராங்க நம்ம சிவபாலன். அப்பன்னு பார்த்து கௌதம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கையை பிடிக்கிறாங்க, தடுக்கிறாங்க நம்ம வீரா சிவபாலன் கையை. டேய் வேணாண்டா போடா, எனக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, என்னை இந்த இடத்துல வந்து ட்ராப் பண்ணுறியா அப்படின்னு சொன்னோன்னே அதே மாதிரி பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம சிவபாலனும் வீராவும் ஒத்துமையாக வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இவனெல்லாம் வந்து சண்டை போடுறத விட அப்படியே போட்டுறணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ச்சே என்னடா வீரலட்சுமியை நான் லவ் பண்ணி அவளை ஏமாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தா நடுவில் சிவபாலன் வேற குறுக்க நிற்கிறான். ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களோ, முறப்பையனா இல்லை என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே, இல்லை அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிச்சு வச்சுருக்காங்களா, நான் ஒரு திட்டம் போட்டால் இவங்க அதுக்கு முன்னாடியே ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்காங்களா, இப்போ இவன் மனசில் இடம் பிடிக்கிறதே கஷ்டம், இதில் சிவபாலனையும் இவளையும் பிரித்ததுக்கப்புறம் தான் நான் உள்ளே வரணும்னா அதுக்குள்ளே இவங்களுக்கு கல்யாணமே முடிஞ்சிரும் போலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. முதல்ல இவன் யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கௌதம் அந்த இடத்துல. இதெல்லாம் அம்மா கிட்ட சொன்னால் அம்மா வந்து சத்தம் போடுவாங்க. சரி என்ன பண்ணலான்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பரணிக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து அன்பா பாசமாக நம்ம சண்முகம் தான் மூணு நாளும் வந்து வேலைக்கே வந்து போகாமல் வீட்டில் இருந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிற மாதிரி காட்டுறாங்க.